வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிகாரத்தில் பங்கு கேளுங்கள், கொத்தடிமையாக இருக்காதீர்கள். Congress, கம்யூனிஸ்ட், விசிகவுக்கு Mani அறிவுறுத்தல். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பது என்பது பஞ்சமா பாதகம் போல் திமுக கூட்டணியில் உள்ள Congress, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் நினைத்து கொண்டிருப்பதாகவும், ஒன்றாக சேர்ந்து ஓட்டு கேட்டு வெற்றி பெற்ற பின்னர் ஒன்றாக ஆட்சி அமைப்பதுதான் சரியானது என்றும், அதிகாரத்தில் பங்கு கேளுங்கள் என்றும், கொத்தடிமையாக இருக்க வேண்டாம் என்றும் பத்திரிகையாளர் Mani அந்த கட்சிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அதிமுக கூட்டணியில் உள்ள பாஜக அதிகாரத்தில் பங்கு கேட்பதில் எந்தவித தவறும் இல்லை என்றும், ஒரு அரசியல் கட்சி என்பது அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகத்தான் உருவாக்கப்பட்டுள்ளது. அதனால் அதிகாரத்தில் பங்கு கேட்பது எந்த தவறும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். பாஜகவுக்கு உள்ள தைரியம் திராணி ஏன் Congress கட்சிக்கு இல்லை என்றும் எனக்கு புரியவில்லை என்று Mani அவர் கேள்வியும் எழுப்பினார். அதிகாரத்தில் நீங்கள் தாராளமாக பங்கு கேட்கலாம். உங்களுடைய வாக்குகளும் சேர்ந்துதான் திமுகவுக்கு செல்கிறது. அப்படி இருக்கும் பொழுது திமுகவின் அதிகாரத்தில் நீங்கள் பங்கு போட்டு கொள்வதில் எந்த தவறும் இல்லை என்று அவர் தெரிவித்தார். திமுக கூட்டணியில் உள்ள Congress, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் தாராளமாக அதிகாரத்தில் பங்கு கேட்கலாம் என்றும், அது அவர்களது உரிமை என்றும் அவர் கூறியுள்ளார். கடந்த 2006ஆம் ஆண்டு திமுகவுக்கு வெறும் 96 தொகுதிகள் மட்டுமே இருந்தது. ஆட்சி அமைக்க தேவையான 118 என்ற தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆனால் அப்பொழுது கூட அதிகாரத்தில் பங்கு கேட்க Congress மற்றும் பாமகவுக்கு தைரியம் வரவில்லை. அப்பொழுதும் 34 தொகுதிகளிலும் Congress, 19 தொகுதிகளிலும் பாமக, 15 தொகுதிகளிலும் இரு கம்யூனிஸ்ட் கட்சிகள் வெற்றி பெற்றன. அப்பொழுது மட்டும் Congress அதிகாரத்தில் பங்கு கேட்டு சில முக்கிய அமைச்சர் பதவிகளை பெற்று மக்கள் மத்தியில் அந்த அமைச்சர் பதவியின் மூலம் நல்லது செய்திருந்தால் Congress கட்சியும் தமிழக மக்கள் மனதில் ஒரு இடத்தை பிடித்திருக்கும் என்றும், அந்த ஒரு நல்ல வாய்ப்பு Congress கட்சி கோட்டை விட்டது என்று கூறப்பட்டு வருகிறது. இரு பெரும் ஆளுமை தலைவர்களான கருணாநிதி மற்றும் ஜெயலலிதா மறைவுக்கு பின் தற்பொழுது அதிகாரத்தில் பங்கு கேட்டு சூழல் ஏற்பட்டுள்ளது என்றும், இந்த வாய்ப்பை அரசியல் கட்சிகள் விடக்கூடாது என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.